அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரநரப்பா போற்றி என்று அற்புதமான இந்த பொதுவான ராசி பலனுக்குள் கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன, தற்பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம்.
சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் 1/10/2024 செவ்வாய்க்கிழமையில் பரிபூரணமாக இந்த மாதம் என்பது நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் இருக்கின்ற காரியங்கள் அனைத்தும் தித்திக்கின்றது, முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கின்ற ஒரு மாதமாக. இரண்டாம் இடத்திலேயே ராசிநாதன் சிம்மாசனத்தின் அதிபதி புதன் பகவானும் கேது பகவானும் சூரியன் புதன் மூன்று கிரக சேர்க்கையிலேயே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் சூரிய பகவானும் புதன் பகவானும் அக்டோபர் 17 தேதிக்கு பிறகு இங்கே ராசிநாதன் நீசம் அடைகின்ற பொழுது தன வாக்கு குடும்பஸ்தானமாக இருந்தாலும் லாபஸ்தானமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சற்று தடை தாமதங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அக்டோபர் மாதங்களிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாது குரு பகவானும் உங்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் அடைகின்ற பொழுது நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்திலே நீசம் அடைகின்ற ஒரு அமைப்பும், சொத்து சோகம் வீடு வாகனம் எதுவாக இருந்தாலும் தகப்பனார்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதம் என்பது ராசி என்பது சிம்மாசனத்திலே ராசிநாதன் அமர்ந்து கோச்சார ராசியாக சிம்மாசனத்திலே அமர்கின்ற ஒரு அமைப்பு. கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது லக்கணம் என்பது மிதுனமாக அமையப்பெற்று லாபஸ்தானத்திலே லக்கணம் என்பது அமைகின்றதுனாலேயும் நட்சத்திரம் பூர நட்சத்திரத்திலே உங்களுடைய முயற்சி மூன்றாம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவானுடைய ஸ்தானம் என்பது இங்கே வலுவாக இருந்து அவர் ஆட்சி மூலத்திரிகோண வலுவிலேயே இருக்கின்றது. முயற்சிகள் அனைத்தும் நடக்கின்றது. உங்களுடைய சகோதர ஸ்தானங்கள் பலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் முயற்சிகள் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அக்டோபர் 20 தேதி வரையில் நல்லதொரு மாற்றங்கள். 20 தேதிக்கு பின்பு சற்று சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு சிம்மராசிக்கார நேர்களுக்கு சுக்கிர பகவான் முயற்சி சாணங்களிலே இருந்து ஆட்சி மூல திரிகோணத்தில் இருந்து அவர் 15ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் விருச்சிக ராசியிலேயே உங்களுடைய சுகசானத்திலே செல்கின்ற பொழுது ராசிநாதன் சிம்மாசனத்தின் அதிபதி சூரிய பகவான் இங்கே முயற்சி சாணங்களிலே வலு இழக்கின்ற அமைப்பு என்பது அக்டோபர் 18ஆம் தேதியிலே இந்த சூரியனும் புதனும் இங்கே இணைகின்ற பொழுது உங்களுடைய வாக்குஸ்தானாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் அனைவர்களிடமிருந்து சற்று கருத்து வேறுபாடுகளில் இருந்து தள்ளி நிற்க வேண்டிய ஒரு அமைப்பு, ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அக்டோபர் 20 தேதியிலிருந்து 30 தேதி வரையில் இருக்கின்ற காரணத்தினால் சிம்மாசனத்தின் அதிபதியும் தன்னுடைய பலனை இழக்கின்ற அமைப்புகளிலே மட்டுமல்லாது உங்களுடைய 4ஆம் இடம் சுகஸ்தானம், வீடு, வாகனம், வண்டிகளை குறிக்கக்கூடிய, சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி இந்த மாதத்தில் 15 நாள் வரையில் அவர் உங்களுடைய லாபஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது என்பது அற்புதமான மூத்த சகோதரியின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற அமைப்பு மட்டுமல்லாது சிம்ம ராசிக்கு 5, 8 அஷ்டமாதிபதி நட்சத்திரத்திலே இந்த செவ்வாய் பகவான் இருக்கின்ற பொழுதும் 17ஆம் தேதிக்கு பிறகு, அக்டோபர் 17 தேதிக்கு பிறகு அவர் நீச்சகதியிலே அடைகின்ற காரணத்தினாலே உங்களுடைய 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு வாகனமாக இருந்தாலும் தகப்பனார்களாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் சற்று பாதிப்புகள் ஏற்படக்கூடிய, மருத்துவ செலவுகள் நடக்கக்கூடிய, சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் என்பது அக்டோபர் 20 தேதிக்கு பிறகு வலு இழந்த நிலைமையில் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த காலகட்டங்களிலே புது தொழிலாக புது வேலையாக இருந்தாலும் எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் முயற்சிக்கின்ற காரியங்கள் சற்று தடை தாமதங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக சிம்மாசனத்தின் அதிபதி பலத்தை இழக்கின்ற காலங்களிலே எந்த ஒரு புது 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 தொழில்கள் செய்யாமல் இருப்பதும் உங்களுடைய முயற்சிகளாக இருந்தாலும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்காக எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் இந்த காலகட்டங்களிலே செய்யாமல் இருப்பது மிகவும் சால சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அப்படி செய்கின்ற நபர்களுக்கு சற்று தடை தாமதங்கள் பலிக்காமல் போகக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அக்டோபர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அக்டோபர் மாதங்களிலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு என்பது அக்டோபர் 1லிருந்து 20 தேதி வரையில் அனைத்தும் சுகமாக எடுக்கின்ற காரியங்கள் ஜெயிக்கின்ற ஒரு அமைப்பு அற்புதமாக இருக்கின்றது. சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மராசியிலே பிறந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடியவர்கள், வீடு வாசல் வண்டி வாகனங்கள் அனைத்தும் எந்த வகையிலாவது ஒரு வகையில் ஒரு அந்தஸ்தை ஒரு சிம்மாசனத்தை அடையக்கூடிய ஒரு ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அன்பு ஆதரவுகளை தெரிவிக்கக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். இரண்டாவது திரிகோணத்தில் அமையப்பெற்ற இந்த ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது நல்லதொரு மாற்றங்களை ஆரம்பத்தில் கொடுத்தாலும் பிற்பகுதியில் சற்று தடை தாமதங்களையும் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் கொடுக்கின்றதும் தடை தாமதங்களையும் சகோதர சகோதரர்களின் முரண்பட்ட கருத்துக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பது சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாத கடைசியில் இருக்கின்ற காரணத்தினாலே ஆரம்பம் என்பது மிகவும் அற்புதமாக நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. சிம்ம ராசி லக்னத்தில் அஷ்டமா ஸ்தானத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது இரவு நேரங்களில் பயணம் செய்பவர்கள், சற்று கவனம் நிதானமாகவும் இருக்க வேண்டும். இங்கே 4ஆம் இடத்ததிபதியும் இங்கே பலம் இழக்கின்றது என்பது 15 தேதியிலிருந்து 20 தேதிக்கு பின்பு எந்த ஒரு காரியங்களும் தொடங்காமல் இருப்பது நல்லது. சொத்து சுகங்களாக இருந்தாலும் வீடு வாகனங்களாக இருந்தாலும் அந்த இடங்களிலே சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இங்கே இருக்கின்றது. லக்கணம் என்பது மிதுன லக்கணமாக கோச்சார லக்கணம் அமைய பெற்று நட்சத்திரம் பூர நட்சத்திரத்திலே முயற்சி சாணாதிபதி இங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் வலுவாக இருக்கின்ற காரணத்தினாலே ஆரம்பம் துவக்கம் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக சிம்மாசனம் என்பதே மிகவும் அற்புதமான ஒரு ராசி லக்கணமாக இருக்கக்கூடிய சிம்மாசனத்தின் அதிபதி தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடியவர் தனம் வாக்கு குடும்பசானத்திலே இருக்கின்றதுனாலே ஆரம்பம் என்பதும் பிற்பகுதியில் ஆரம்பம் என்பது மாதத்தில் 20 தேதிக்கு பிறகு சற்று எதிர்பாராத அலைச்சல்களையும் வீண் விரயங்களையும் மருத்துவ செலவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய அக்டோபர் மாத ராசி பலனாக இருக்கின்றது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை என்பது இரண்டாம் இடத்திலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே விழுகின்ற அமைப்பும் மிகவும் குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கின்றது ஒரு அமைப்பும். இரண்டாம் இடத்ததிபதியும் இங்கே சூரியன், கேது, புதன், ராசிநாதன் சிம்மாசனத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் புதாதித்ய யோகத்திலே அமைகின்றதுனாலே அக்டோபர் மாத ராசி பலன் அக்டோபர் 20 தேதி வரையில் அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், இரண்டாம் இடத்ததிபதி முயற்சி சாணங்களுக்கு செல்கின்றது என்பது 20 தேதிக்கு பிறகு சற்று பலமிழந்த நிலைமையிலே இருக்கின்றதுனாலே பொருளாதார சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சற்று தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாக்குஸ்தானம் பலமிழந்ததும் சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் கிடைக்காத ஒரு அமைப்பு என்பது அவர்களிடம் கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கொடுக்காமல் வாங்காமல் இருப்பது ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. புதுசாக எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் தொடங்காமல் இருப்பதும் பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனம் நிதானத்தை கையாள வேண்டிய ஒரு அமைப்பு என்பது அக்டோபர் 20 தேதிக்கு பிறகு இருக்கக்கூடியது. அதே சமயத்தில் இங்கே சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு அற்புதமான ஒரு அமைப்பு. இங்கே செவ்வாய் பகவானும் குரு பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பரிபூர்ணமாக பார்க்கின்ற பொழுது இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கின்றது. 4ஆம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி உங்களுடைய பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு என்பது செவ்வாயின் பரிபூர்ணமாக இங்கே தகப்பனார்களின் அன்பு ஆதரவுகள் ஆன்மீக ஸ்தலங்களை சென்று வருகின்றதற்கும் பஞ்சமசான பூர்வ புண்ணியஸ்தானம் குலதெய்வத்தின் அருள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் குருவின் பார்வை இங்கே பரிபூர்ணமாக தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே விழுகின்றது மட்டுமல்லாதல் குருவும் இங்கே சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பு மிகவும் அற்புதமான வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் அமையக்கூடிய ஒரு அமைப்புகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. 6ஆம் இடத்திலே குரு பகவான் பார்க்கின்றது என்பது
ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலைகளை பற்றி குறிக்கக்கூடியதும் 10ஆம் இடத்ததிபதியும் லாபஸ்தானத்திலே இருக்கின்றதும் சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு அக்டோபர் மாதங்களிலே மிகவும் பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அஷ்டமஸ்தானத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது ஒரு சில தேவையில்லாத மருத்துவ செலவுகள், உடல் ஆரோக்கியத்தில் மாறுபட்ட வைத்தியங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கின்ற வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சனி பகவான் இங்கே ராகு பகவான் சனியின் நட்சத்திரத்திலே, சனி பகவான் குருவின் நட்சத்திரத்திலே செல்கின்ற இந்த வக்ரகதி என்பது சனி பகவான் வக்ரகதியிலே நட்சத்திரம் ராகுவுக்கு கொடுக்கின்ற அற்புதமான இந்த மாற்றங்களிலே வெளிநாட்டு யோகங்கள் பிரமாதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே மீன ராசி என்பது 12ஆம் இடத்தை பற்றி குறிக்கின்ற இங்கே பொருளாதாரம், இங்கே நல்லதொரு சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அஷ்டமாதிபதி குரு பகவான் உங்களுக்கு சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது 6, 10 குருவின் தொடர்பு இருக்கின்ற பொழுது இங்கே வேலை தொழில்களிலே ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லதொரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடம் குருவின் பார்வை.
குருவின் பார்வை பரிபூர்ணமாக உங்களுக்கு தேவகுருவும் அசுரகுருவும் பார்த்து செல்கின்ற இந்த அமைப்பு என்பது அக்டோபர் மாதங்களிலே அற்புதமாக இருக்கின்றது. உங்களுடைய 10ஆம் இடத்திலே 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தில் பார்க்கின்ற பொழுது இங்கே வீடு வாசல்களுக்காக லோனு கிடைக்காதவர்களுக்கு லோன் கிடைக்கக்கூடியதும், சுகசானத்திலே கேந்திர சாணங்களிலே உங்களுடைய முயற்சி சனாதிபதி 10ஆம் இடத்ததிபதி பலம் பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றதுனாலே அக்டோபர் மாதங்களிலே மிகவும் அற்புதமான ஒரு நல்லதொரு பலன்களை பெறுகின்ற மாதமாக பிறக்கப் போகின்றது. அக்டோபர் 20 தேதிக்கு பிறகு சற்று உங்களுடைய முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் முயற்சி சாணங்களிலே தன்னுடைய பலத்தை இழக்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கவனமாகவும் நிதானமாகவும் கையாளக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, முயற்சி சாணங்கள், லாப சாணங்கள், பொருளாதாரங்கள் எந்த ஒரு வகையாக இருந்தாலும் அனைத்து துறைகளிலுமே சற்று தடை தாமதங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு மாதத்தில் பிற்பகுதியில் இருக்கின்ற காரணத்தினாலே மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே ஆரம்பம் என்பது மாதத்தில் முக்கால்வாசி நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகவும், கால் பங்கு சற்று பலகீனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இதிலே உங்களுக்கு பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய தொழில் மேன்மைகளையும் பெறுகின்றது. தனவாக்கு குடும்ப சனாதிபதியும் பலமாக இருக்கின்ற அற்புதமான ஒரு அமைப்பும், 4ஆம் இடம் சுகசானம் தாய்மார்களில் அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது. தகப்பனார்களின் அன்பு ஆதரவுகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் சிம்மாசனத்தின் அதிபதி தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே சென்று இந்த மாதம் வந்து பிறக்கின்றது. அது மட்டுமல்லாது விரையாதிபதி ராசியிலே இருக்கின்ற பொழுது மாதத்தில் ஆரம்பமே எதிர்பாராத ஒரு சில விரய செலவுகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தையும் அற்புதமான நல்லதொரு சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் காரியங்கள் தன வாக்கு குடும்ப சாணம் அனைத்தும் பலமாகவும் இருக்கின்றது. சிம்மாசனத்தின் அதிபதியும் பலம் பெற்று இந்த மாதம் பிறக்கப் போகின்ற அமைப்பு என்பது விரையாதிபதி ராசியிலே இருக்கின்ற அமைப்பும் உங்களுக்கு புதன் பகவானும் இரண்டாம் இடத்திலே ஆட்சி உச்சம் மேலத்திரிகோண அடைவிலே இருக்கின்ற பொழுது இந்த மாதத்தில் மிகவும் பிரமாதமாக பிறக்கப் போகின்ற இந்த அக்டோபர் மாத ராசி பலன் செவ்வாய்க்கிழமையிலே 4/9 என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலே இருந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே தனவாக்க குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இந்த கோச்சார கிரகங்களில் சஞ்சாரங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தத்தில் நல்லதொரு மாற்றங்களையும் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றது. குருவின் அருள் பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக அமையக்கூடிய ஒரு மாதம் நடக்கப் போகின்றது. நன்றி நேர்களே, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.